நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது கிரீன் டீ, பிளாக் காபி, எடையை குறைக்க எது சிறந்தது என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக எடை உடையை குறைக்க விரும்புபவர்களின் தேர்வாக கிரீன் டீ அல்லது பிளாக் காபி உள்ளது. எடையை ஆரோக்கியமான முறையில் குறைக்க நினைப்பவர்கள் இந்த இரண்டில் ஒன்றை தேர்வு செய்கின்றார்கள். கிரீன் டீ, பிளாக் காபி இரண்டிலுமே கலோரிகள் மிக குறைவாகவும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாகவும் உள்ளன. இவை வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரித்து நம் உடலில் இருக்கும் கொழுப்பை குறைத்து எடை இழப்புக்கு வழிவகுக்கும். ஆனால் இவை இரண்டில் எது உடல் எடையை வேகமாக குறைக்க உதவும், அது குறித்து நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே எடையை குறைக்க விரும்புபவர்கள் தேர்வு செய்யும் முதல் பானம் என்பது கிரீன் டீ ஆகும். அவர்கள் ஒரு நாளைக்கு 3 முதல் 4 கப் கிரீன் டீ குடிக்கிறார்கள். இது பல ஆரோக்கிய நன்மைகள் நமக்கு வழங்குகின்றது. காரணம், இதில் இருக்கும் காபின் மற்றும் கெட்டசின். ஆய்வு ஒன்றின்படி உடலில் அதிகமாக இருக்கும் கொழுப்பை குறைக்க கெட்டசின் பெரிதும் உதவுகின்றது. கிரீன் டீ வாயிலான எடை இழப்பு நல்ல தூக்கத்துக்கு உதவுகின்றது. இது தவிர டைப் 2 சர்க்கரை நோய்க்கும் இதயம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் கிரீன் டீ ஆரோக்கிய பானமாக கருதப்படுகின்றது. அல்சமையர். இந்த அல்சமையர் என்பது இது அறிவாற்றல் இழப்பின் அல்லது மறதி நோயின் மிக பொதுவான வடிவமாகும். 60 டு 70% ஆன மறதி நோய் இந்த அல்சமையர் நோயினால் ஏற்படுவதாகும். திசுக்கள் அழிவினால் உருவாகும் குணப்படுத்த முடியாத இந்த நோயை 1906ஆம் ஆண்டில் செருமானிய மனநோய் மருத்துவரான அலோயிஸ் அல்சமையர் என்பவர் முதன் முதலில் இதை கண்டுபிடித்தார். இந்த அல்சமையர் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் அபாயத்தை குறைக்கவும் இந்த பானம் உதவுகின்றது. கிரீன் டீயில் மெக்கானிசியம், பிளேவனாய்டுகள், வைட்டமின் பி, போலேட் போன்றவை உள்ளன. இவை நாம் தினமும் விரும்பி குடிக்கும் பால் கலந்த தேநீரில் கிடையாது. எடையை குறைக்க முயற்சிப்பவர்கள் பிளாக் காப்பியையும் விரும்பி குடிக்கிறார்கள். கிரீன் டீ போலவே இந்த பானத்திலும் காபின் உள்ளதால் எடை இழப்புக்கும் சர்க்கரை நோய் அபாயத்தை குறைக்கவும் உதவுகின்றது. பிளாக் காபி வளர்ச்சிதை மாற்றத்தை செயல்பாட்டை அதிகரித்து செய்கின்றது. இதனால் பசி எடுக்காமல் ஆரோக்கியமற்ற உணவுகள் சாப்பிடுவது தடுக்கப்படுகின்றது. பிளாக் காபியில் vitamin B2, B3, B5, potassium, magnesium மற்றும் ஆக்சினேட்டர் நிறைந்துள்ளன. இந்த பானத்தை தொடர்ந்து குடித்து வந்தால் நினைவாற்றல் அதிகரிக்கும். கிரீன் டீ, பிளாக் காபி இரண்டுமே வெவ்வேறு வழிகளில் எடை இழப்புக்கு உதவுகின்றன. ஆனால் இவற்றின் நன்மைகளை ஒப்பிட்டு பார்த்தால் பிளாக் காப்பியை விட கிரீன் டீயில் தான் சிறந்த தேர்வாக இருக்கும். ஏனெனில் கிரீன் டீ இலைகளில் அதிகமாக ஆக்சினேட்டரிகள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. ஆனால் ஒருவர் இந்த இரண்டு பானத்தில் எதை தேர்வு செய்தாலும் அதை அளவுக்கு அதிகமாக குடிக்கக்கூடாது. ஏனெனில் அளவுக்கு அதிகமாக எதை எடுத்தால் கொண்டாலும் அது ஆரோக்கியத்துக்கு நன்மைக்கு பதிலாக தீமையே விளைவிக்கும். உதாரணமாக நாம் சொல்ல வேண்டும் சொன்னால், நமது முன்னோர்கள் சொல்லியது போல அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.